வணக்கம், பிரிஸ் the Lord. அன்பான உறவுகளே, ஒரு 3 வருட காலங்களுக்கு முன் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் நினைக்கிறேன் ஒரு டிக்டாக்குக்கு வந்து ஒரு வருட காலம் இருக்கும். திருமணம் முடித்த மனைவிகள், அதாவது திருமணம் முடித்து கணவனை இழந்தவர்கள், இறந்து போயிருந்தால், விதவையாகியிருந்தால், அதே போல் விவாகரத்து, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் திருமணம், இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கு சாத்தியமா இல்லையா என்பதை போட்டிருந்தேன் நான். சொல்லப்போனால் இந்த அளவுக்கு ஒரு ரீச்சபிளான ஒரு வீடியோ உண்டு அது. அந்த ரீச்சபிளான வீடியோவில் அனைவருமே சொன்னது என்னன்னு கேட்டால் முடியும் என்பது தான். நானும் ஒத்துக்கொள்கிறது வந்து அந்த மாதிரி ஓகே, அது ஒத்து போகும், ஒரு திருமணம் முடிக்கலாம், அந்த மாதிரியான பாதிக்கப்பட்டவர்கள் திருமணம் முடிக்கலாம் என்றது சொல்லியிருந்தேன் நான். ஆனால் இங்கு வந்து என்னன்னு கேட்டால், திருமணம் முடித்த பிறகு அவ அந்த கணவன் இறந்து போயிட்டோ விட்டுட்டு போயிட்டோ ஏதோ ஒரு வகையில் இந்த குழந்தைகள் இந்த தாய்கிட்ட தான் இருக்குது. அந்த தாய் வந்து தான் பாதுகாத்து கொள்ளணும் அந்த பிள்ளைகளை. ஸோ இந்த விதத்தில் வந்து இரண்டாவது திருமணம் முடித்து உங்களுக்கு தெரியும், ஒரு கணவன் குழந்தைகள் 2 பேர்த்தையும் அந்த இரண்டாவது திருமணம் முடித்த அந்த கணவரிடம் விட்டுட்டு அந்த தாய் வெளிநாடு வந்த பொழுது ஒரு 16 17 வயது குழந்தையை, பெண் குழந்தையை பாலியல் பலாத்காரம் செய்தது. நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அது நியூஸ்லேயே வந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த குழந்தைய எடுத்து பள்ளிவாசல் மூலமாக எடுத்து அந்த குழந்தையை உடனடியாக அவர்கள் ஒரு பையனை பார்த்து திருமணம் முடித்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த தாய் கிட்ட அந்த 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 கணவன் கேட்டது என்னன்னு கேட்டால், உன்னால் இப்போ எனக்கிட்ட என்னோட இருக்க முடியாது, நான் வந்து உன்னுடைய மகளை வச்சுக்கிறேன் அப்படின்றது அந்த இரண்டாவது திருமணம் முடித்து அந்த கணவன் சொன்ன ஒரு வார்த்தை. ஸோ இந்த மாதிரியான பல விதமாக இரண்டாவது திருமணம் முடித்த பிறகு பெண் குழந்தைகளுக்கு அந்த அந்த இரண்டாவது கணவன் மூலமாக 100ல் 90% பாதிப்புகள் ஏற்படுகின்றது. இது சரியா பிழையாண்டு உங்ககிட்ட இருந்து தான் எனக்கு பதில் வேணும். அந்த அளவு தூரத்துக்கு இது இருக்குது, ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது, வந்து பிரச்சனைகள் இருக்கின்றது இரண்டாம் தரமாக திருமணம் முடிக்கின்ற ஆண்களிடம். பட் நேற்று முந்த நாள் நான் ஒரு விஷயம் பார்த்தது, நம்மளுடைய கோவித்த கமால், அதே மாதிரிக்கு சர்பான் பிரதர் அவர்களுடைய ஐடியை நீங்கள் போயிட்டு பார்க்கலாம்.
விதேச ஆண்ட கமால் என்று இருக்குது. அதே மாதிரி BA black 2 என்று சர்பன் பிரதர்ட ஒரு வீடியோஸும் இருக்குது, அதை பார்க்கலாம். அதில் ஒரு சகோதரி வந்து வெளிநாட்டுக்கு வந்து அவங்களுக்கு பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள், அவங்க இங்கே வந்த பிற்பாடு அவங்களுக்கு ஒரு ஃபேஸ்புக் மூலமாக சாட்டிங் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாட்டிங் ஏற்பட்டு கடைசியில் பெரிய அளவில் போயிட்டு போய்கொண்டு இருக்கும்போது நல்லபடி இப்போ உண்மையிலேயே அந்த கணவன் மனைவி இறந்ததாகத்தான் சொல்லி, மனைவி இல்லைன்னு சொல்லி தான் இந்த பிள்ளையோட தொடர்பில் இருந்திருக்கிறாரு. இருந்து இருக்கும்போது இந்த சகோதரிக்கு வந்து திருமணம் முடித்த குழந்தை, பெரிய பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்களாம். அதையும் நான் யோசிச்சு சொல்கிறேன். பெரிய பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்களாம், இவங்களுக்கு சின்ன வயசாம். யார்? இந்த பெண்ணுக்கு சின்ன வயசாம். அப்போ இந்த பெண்ணு அந்த அந்த சகோதரனோட தொடர்பு கொண்டு அப்படியே இருக்கும்போது அவங்களுடைய தாய் என்று சொல்லிக்கொண்டு இந்த பிள்ளைகிட்ட எனக்கு கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் காசு அனுப்புங்க அப்படின்ட்டு 2-3 பையனும் காசு அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் போய் பார்க்கலாம், அந்த வீடியோஸ் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. பிறகு தெரிய வந்திருக்கிறது என்னன்னு கேட்டால், அந்த தொடர்பு கொண்ட அந்த பையனும் அந்த பையனுடைய மனைவி தான் அந்த பிள்ளையோட தாய் மாதிரி பேசினது. சரியா? அந்த தொடர்பு கொண்ட அந்த அந்த கணவன் இந்த பிள்ளையை திருமணம் முடிப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த பையனுடைய மனைவி தான் இந்த பெண்ணிடம் வந்து தாயாக பேசி பேசி பணம் வாங்கினது. ஸோ கொஞ்சம் யோசித்து பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள் எப்படின்ட்டு. என்னால் யோசிக்கவே முடியாமல் போயிடுச்சு, என்னடா இப்படியெல்லாம் நடக்குதா கடவுளேன்ட்டு. அப்போ கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு பெண்ணை ஏமாத்துக்கிறாருங்க. கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு வெளிநாட்டில் ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறாங்க. அப்போ இப்போது வந்து நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அந்த சொல்லுவாங்க சிங்களத்தில் கபலைங் லிப்பட்டை வெட்டுனாண்டு, அதாவது ரொட்டி தகரத்தில் அந்த ரொட்டி இருக்கும் மட்டும்தான் அதுக்கு பாதுகாப்பு. அது தவறு கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னால் அந்த நெருப்பு குழியில் விழுந்து சுட்டு போயிடும். அதே மாதிரி தான் இந்த இரண்டாவது திருமணம் முடிக்கக்கூடிய இந்த பெண்களுடைய நிலைமை. இன்றைக்கு 100ல் 99% நீங்கள் எத்தனை ஆண்களை இழந்திருக்கலாம், கணவனை இழந்திருக்கலாம், இறந்திருக்கலாம், விவாகரத்து செய்திருக்கலாம், விட்டுட்டு போயிருக்கலாம். ஏதாவது உங்களுக்கு உண்மையாகவே ஒரு வாழ்க்கை தேவை, ஓகே நான் ஒத்துக்கொள்ளுகின்றேன். உங்களுடைய தனிமை, உங்களுடைய ஸ்ட்ரெஸ்னஸ், அதாவது ரொம்ப நம்மளுக்குன்னு ஒருத்தர் இல்லையே, நம்மளை நேசிக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லையே என்ற அந்த ஒரு 35-40 வயதெல்லாம் வந்து பெண்களுக்கு ஒரு ஒரு அன்பு அவசியப்படுகிறது. ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு க்ளோஸாக பேசக்கூடிய ஒரு நட்பு அந்த மாதிரியான ஏற்படுகின்றது. ஸோ இந்த மாதிரியான ஏற்படுகின்றது வந்து அது தவறு இல்லை, அது தவறு இல்லை. ஆனால் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறவங்களை வந்து 100ல் 99% ஆண்களை நம்ப முடியாதுன்றது தான் என்னுடைய வாதம். இது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கிட்ட சொல்லுங்கள். என்னுடைய வாதம் வந்து 100ல் 99% கணவனை இழந்த மனைவிகள் இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கு சரியான முறையில் ஒருவனை தேர்ந்தெடுக்க முடியாது என்பது மட்டுமே. 100ல் 2% 3% தான் உண்மையிலேயே அந்த பெண்களை ஏற்றுக்கொண்டு அந்த பெண்ணுக்கு ஒரு ரெண்டு குழந்தைகளோ அவங்கள வந்து தன்னுடைய குழந்தைங்க மாதிரியே வளர்க்குறது வந்து ரொம்ப கடினமாக காங்கக்கூடிய விடயமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், இது சரியா பிழையாண்டு என்பது. என்னுடைய வாதம் அப்படி திருமணம் தேவையில்லை என்பது என்னுடைய வாதம், சரியா? ஆனாலும் ஒரு பக்கம் அந்த மனநிலை பாதிக்கப்படுகின்றது. அந்த நான் சொல்கிற மாதிரி தனிமை, யோசனைகள், என்னடா நம்ம தனியாக வாழ்கிறோமே, இப்படி வாழ்கிறோமே, நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையே அப்படி என்பது. இந்த வலைத்தளத்தின் ஊடாக எத்தனையோ பெண்கள் ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள். நான் வந்து இந்த விஷயத்தில் அந்த அந்த விஷயத்து சைடுக்கு போகிறதில்ல. யாருமே யாருடன் சரி தொடர்பு கொண்டு அக்கா இந்த மாதிரியான எனக்கிட்ட உங்களுக்கு தெரியும், ஒரு சகோதரியை ஏமாற்றி இந்த குவைத் நாட்டில் 15 லட்சம் அந்த பையன் வாங்கியிருக்கான், 15 லட்சம். ஆனால் இந்த பெண்ணு இன்றைக்கும் அதெல்லாம் மறந்துட்டு அந்த பிள்ளைய நான் சரியான முறையில் சரியான பாதையில் நான் கொண்டு வந்தேன், மறந்துடு, 15 லட்சத்தை விட உன்னுடைய வாழ்க்கை போகாமல் இருந்துச்சே அப்படின்றது ஒரு பெரிய இதுன்னு சொல்லிட்டு அந்த காசை தாரேன் நான் அப்படின்றலாம் ஒத்துக்கிட்டாங்க. அது ஒரு மாதம் போல் போட்டாங்க, அதுக்கு பிற்பாடு போடலை. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், வெளிநாட்டில் வாழ்கிற இந்த பெண்களுடைய சட்டிப்பானை கழுவி தூக்கம் முழிச்சு ராவு பகலாக எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியில் எடுக்கிற இந்த பணம் யாருக்காவது கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எப்படி மனம் வரும் அப்படின்றது தெரியாது. நம்மளுக்கு யாராவது ஒரு நல்லவங்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்காம இல்லை. ஆனால் அந்த கொடுக்கும்போது அந்த பணத்தை ஐயோ இந்த பெண் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொடுத்த பணம் என்று அதை ரிட்டர்ன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். 100ல் 99% ஆண்கள் பெண்களிடம் பணம் வாங்கினா கொடுப்பதில்லை.
சரியா? எத்தனையோ பெண்களுடைய கம்ப்ளைண்ட் எனக்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்ஸுக்கு நான் போகலை. ஐயோ எனக்கு தேவையில்ல, என்னால் முடியாது அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம், 8 லட்சம், 7 லட்சம் இந்த மாதிரி பல விதமாக. ஆகையால் இதில் வந்து கடைசியாக சொல்கிறது வந்து இந்த சகோதரிக்கு திருமணம் முடித்த குழந்த புள்ள, குழந்தைன்னு சொல்ல முடியாது, திருமணம் முடித்த புள்ள இருக்கும்போது இவங்களுக்கு இன்னொரு திருமணம் தேவைப்பட்டிருக்கு. இது சரியா? இது ஓகேயா? இந்த சமுதாயத்துக்கு இல்லை உள்ள ஆண்களை நம்ம நம்ப முடியுமா? அப்படி எனக்குன்னா நம்ப முடியாது. உங்களுக்கு நம்ப முடியுமான்னு சொல்லுங்கள். சரியா? Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.